அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் வேல் விருத்தம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். முதல் பாடல். மகரம் அலர் இடை புரள உரக கன பணமௌலி மதியும் இரவியும் அலையவே வளர் எழிலி குடர் உழல இமையவர்கள் துயர் அகல மகிழ்வு பெறும் அரு சிறையவன் சிகரவரை மனை மருகு தொரு நுழைய மகளிர் செழு செந்நெல்களோடு தரளம் இடவே செகசிரப கிரதிமுதல் நதிகள் கதிபெற உததி இடர் அடைய நுகரும் வடிவேல் தகரம் இரு கமதம் என மணமருவு கடகலுழி தரு கவுளம் உருவல் எயிறு ஒண் தழைச்செவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவன். அமரர் குயிலும் குகர மலை எயினர் குல மடமயிலும் என இருவர் குயம் உடமோர் புரியும் முருகன் குமரன் ஆறுமுகன் எதிரும் விருது நிசிசார் அணிகள் குலைய விடு கொடிய வேலே. விளக்கவுரை. இந்த திருப்புகழ் பாடல் அருணகிரிநாதர் இறை உணர்வை மிக ஆழமாக கற்பனை பரவலாகவும் ஆன்மீக தகதகப்போடும் எழுச்சியுள்ள பாடல்களில் ஒன்று. இதில் முருகனின் அழகு, அருள், வீரத்தன்மை, தேவசேனை வள்ளி உடனான அமர்த்தோழமை, அவர் கோவிலின் இயற்கை சோபனம், தேவர்களின் பக்தி மற்றும் இடர்கெடும் வெற்றிவேல் பற்றிய பல்வேறு அம்சங்களை மிக ஆழமாக சொல்லியிருக்கிறார். மகரம் அலர் இடை புரள உரக கன பணமௌலி. மகரம் கடல் விலங்கு, ஆழமான கடலின் சக்தி. உரகன நாகங்கள், பணமௌலி நாகத்தின் மகுடம், முத்து மணிகள் பொருந்திய அழகிய திருக்கவசம். கடலில் சுழன்று ஆடிக்கொண்டிருக்கும் மகரங்கள், அதனுள் நாகங்கள் தங்கள் மணி மௌலியை அருமணிகளை இழிவது போல் பளிச்சென்று விளங்குகிறது. இது மூன்றாம் கணம் திறக்கும் காட்சி. அனந்த நாகம் சதுர்த்த சக்தி திருவேலை கருக்கின்றது. கடல் என்பது சஞ்சலமான மனதை, நாகம் என்பது அதற்குள் உறைந்த புனித சக்தியை சொல்கின்றது. மதியும் இரவியும் அலையவே, சூரியனும் சந்திரனும் அலையப்படுவது சமயம், காலம், இரவு பகல் எல்லாம் அந்த சக்திக்குள் கரைந்திருக்கும். அவன் காலத்துக்கும் குறுக்கே நிற்கின்றான். காலத்தின் கடவுள் விளிம்பற்ற ஞானத்தின் ஒளி.
வளர் எழிலி குடர் உழல இமையவர்கள் துயர் அகல மகிழ்வு பெறும் அரு சிறையவான். முருகன் உருவம், அழகு, பரிவும் தேவர்கள் துயரத்தை அகற்றி மகிழ்ச்சி தரும். அரு சிறையவான் ஆறு முகம் கொண்டது மட்டுமல்ல, இது ஆறு வகை அறிவு, ஞானம், வைராக்கியம், சாமர்த்தியம், கருணை, நிச்சயமொழி, ஆனந்தம் இவை அனைத்தும் அவனது முகங்களில் பிரதிபலிக்கின்றன. சிகரவரை மனைமருகு தொரு நுழைய மகளிர் செழு செந்நெல்களோடு தரளம் இடவே. பக்தி பெண்கள் மலையின் ஒவ்வொரு வழியிலும் சென்று நெய் குடம், பூ, நெல் கொண்டு வழிபடுகிறார்கள். மலை உயர் சிந்தனை, மகளிர் ஆன்மா மேலே செல்கின்றது. செந்நெல் பச்சிலம் உணர்வு, தரளம் பக்தி பூக்கள், அவையெல்லாம் தெய்வத்தின் காலடிக்கு சமர்ப்பணம். செகசிரப கிரதி முதல் நதிகள் கதி பெற உதவி இடர் அடைய நுகரும் வடிவேல். பகிரிதி கங்கை மற்ற புனித நதிகளும் கடலில் சேரும் பொழுது தங்கள் தன்மை இழக்கின்றன. ஆனால் முருகனது வேலை நோக்கி செல்லும் ஆன்மா அதற்கு ஒரு வழி கிடையாது. வேல் ஞானவேல் நமக்குள் இருக்கும் அகந்தையின் கடலில் விழாமல் வேலினை பின்பற்றி பயணிக்க வேண்டும் என்ற அடைமொழி. தகரம் இரு கமதம் என மணமருவு கடகழலி தரு கவலும் உருவல் எயிறு உன். முருகன் அழகு கொண்டவர், மனம் வீசும், ஆனால் பாவங்களை அழிக்கும் சண்டர் வேர் வீரன். அழகும் அரும் அனுபவமும் கோபமும் கருணையும் சேர்ந்தவர். கண்ணை காணும்போது பரமாத்மா போலவே ஒளி வீசுவார். தழை செவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவன் அமரர் குயிலும். அற்புதமான வள்ளி தேவசேனை போன்ற தெய்வ கன்னியரை துணையாக பெற்றவர். முருகன் மயிலில் அமர்ந்திருப்பதால் தேவர்கள் குயிலாக மாறி பாடுகிறார்கள். இங்கே அமரர் குயில் இறை கீதம், மயில் கலை, பக்தி, இசை, அதில் அமர்ந்துள்ள முருகன் ஆனந்தத்தின் இறுதி நிலை. குகரமலை எயினர் குல மடமயிலும் என இருவர் குயமொடமோர் புரியும் முருகன். வள்ளியும் தேவசேனையும் மயில்களில் முருகனுடன் கூடி வரும் காட்சி.
ஒருவன் தன்னுள் இருக்கும் இரு சக்திகளை இச்சை, கிரியா, ஞானம் தம்முள் ஒன்றிணைத்து விட்டவன்தான் முருகன். குமரன் ஆறுமுகன் எதிரும் விருது நிதிசாரர் அணிகள் குலைய விடு கொடிய வேலே. முருகனின் வேல் நமக்குள் இருக்கும் இருளை, அறியாமையை அழிக்கின்றது. நிதிசார் இரவில் திரியும் அசுரர்கள், அருளை மறைக்கும் எப்பாவமும் தன்னலமும் பொய்யும். வேல் என்பது தூய அறிவு. அது மட்டும்தான் அகங்காரத்தை, காமத்தை, பயத்தை, மரணத்தை அழிக்கக்கூடும். பக்தியின் பயணத்தை, அக்னியால் சோதிக்கப்படும் ஆன்மாவின் உயர்வை, பரமாத்மாவுடன் முருகனான ஒன்று பேறு பெறும் பாதையை சங்கீதம் மற்றும் கவிதையின் வழியே சொல்கிறது. முருகனின் வேல் தத்துவ ஞானத்தின் சிகரம். முருகனின் மயில் கருணையின் யானை. முருகனின் அழகு ஆன்மாவின் நிலை பெறுதல். வள்ளி தேவயானை இரு பக்க சக்திகள் இச்சை, ஞானம். மலை உயர்ந்த சிந்தனை நிலை. பக்தியின் பயணம் மெய்யின் சுழற்சி முழுதும் கடக்கப்படும் ஆனந்த யாத்திரை. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.